கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தெய்வ சமூக தப்ப நிகழ்ச்சியில நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய காரியம், மனுஷங்க நம்ம பூமியில பாத்தீங்கன்னா வாழற நாட்கள்ல ஐஸ்வர்யவான்களாய் வாழலாமா வாழக்கூடாதா? நம்ம நல்ல ரிச்சா, நல்ல பணக்காரர்களா, ஒரு நல்ல வாழ்க்கைய, செழிப்பான வாழ்க்கைய பூமியில இருக்கும்போது நம்ம வாழலாமா வாழக்கூடாதான்னு நிறைய பேருக்கு சந்தேகம். ஆனா தேவன் சொல்றாரு, எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க. அப்ப எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கணும்னா வறுமையும் பற்றாக்குறைகளும் வேதனைகளும் பஞ்சமும் தரித்திரமும் நம்ம வாழ்க்கையில இருக்கும்னா சந்தோஷங்கிறது என்ன பண்ணுங்க, என்ன பண்ணாதுங்க, வராது. ஏன்னா பணம் சகல தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு காரியமா இருக்கிறது. அது தேவையா இருக்கு. வேதத்துல பாத்தீங்கன்னா யோபு புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 6வது வசனத்துல சொல்றாரு பாருங்க, என் பாதங்களை நான் நெய்யினால் கழுவினேன், கன்மலையிலிருந்து எனக்காக எண்ணெய் நதி போல ஓடி வந்தது, அந்த செல்வ நாட்கள் சீர் இப்பொழுது இருந்தால் நலமாயிருக்கும். உண்மையிலேயே நலமாயிருக்கும். நம்ம வீட்டுல பஞ்சம் இல்லாம அநேகருக்கு கொடுக்கத்தக்கதாய் நம்ம வீட்டுல எப்பவும் செழிப்பும் ஆசீர்வாதங்களும் நிரம்பி இருந்தா அது நம்மளுக்கு ஒரு மன மகிழ்ச்சியை உண்டாக்குகிறதா இருக்கு. அப்ப மனமகிழ்ச்சி, நமக்கு பணம் தேவையில்லை, நம்ம வறுமையிலையும் மனமகிழ்ச்சியா இருக்கலாம், அதெல்லாம் பேசுறதுக்கு நல்லா இருக்கும். வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஐஸ்வர்யங்கள் தேவை. அப்போ ஆண்டவர்கிட்ட என்ன பண்ணணுங்க, நம்மளுக்கு வேதனை இல்லாத ஐஸ்வர்யத்தை என்ன பண்ண சொல்லி தர சொல்லி கேட்கணும். வேதனைப்படுத்தாத, யாரையும் துக்கப்படுத்தாத ஐஸ்வர்யம், யாரையும் ஏமாற்றாத ஒரு ஐஸ்வர்யம் நம்ம வாழ்க்கையில இருந்தா அது நமக்கு ரொம்ப ஆசீர்வாதமானதாகவும், நம்மை சுற்றி இருக்கிறவங்களுக்கு அது ஒரு ஆசீர்வாதமானதாகவும், அநேகருக்கு பிரயோஜனமானதாகவும் இருக்கும். அப்போ அது எல்லா ஜனங்கள் முன்பாக நம்மளை சாட்சியாகவும் நிறுத்தும். உலகத்திலே நாம வாழ்றோம், இந்த உலகத்தாருக்கு நம்ம சாட்சியா இருக்கிறோம். அப்ப தேவன் நம்மளை நிறைவாய் நடத்த வல்லவரா இருக்கிறார். தேவனிடத்துல விரும்பி கேட்டுக்கொள்வோம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.